அஸ்ஸலாமு அலைக்குமா. சாம்பார் சாதம் ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு வந்து காய்கறி கட் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கு எந்த காய் வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ நாங்கள் வந்து கத்திரிக்காய், பீன்ஸ் போட்டிருக்கோம். அதில் தக்காளி, வெங்காயம், பூண்டு. இது குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கட்டி கொடுக்குறதுனால இதுக்கு பச்சை மிளகாலாம் தேவையில்லை. இதுக்கு ஒரு டம்ளர் அரிசி, முக்கால் டம்ளர் துவரம் பருப்பு. இதை வந்து நான் கழுவிட்டு கொஞ்சம் ஊற வச்சிடணும். அது ஊறிக்கிட்டு இருக்கும்போது நம்ம வந்து சோறு தாளிச்சிடலாம். அதுக்கு நல்லெண்ணெய் கொஞ்சம் குக்கரில் விட்டு குக்கரில் வச்சிடலாம். அப்போ தான் நல்லா குழைய வேகும். நல்லெண்ணெய் விட்டு அதில் வந்து நம்ம அந்த கட் பண்ணி வச்சுருக்க காயெல்லாம் போட்டு வதக்கிற வேண்டியதுதான். தக்காளி, வெங்காயம், பூண்டு, கத்திரிக்காய், பீன்ஸ் இந்த மாதிரி. இதில் கேரட்டு, முட்டைக்கோஸ் அந்த மாதிரி காய் இருக்கிற காய் போட்டுக்கலாம். இப்போ நான் போட்டிருக்கிறது இந்த காய் தான் போட்டிருக்கேன். அதுக்கு ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து கொஞ்சம் உப்பு, காய்க்கு சாப்பாட்டுக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி அதையும் சேர்த்து. குழந்தைங்களுக்குங்கிறதுனால இதுக்கு வந்து மிளகாத்தூள்லாம் சேர்க்க வேண்டியதில்லை, காரம் கம்மியாகவே. பெரியவங்களுக்கு காரம் தேவைப்படுறவங்க கொஞ்சம் மிளகாத்தூள் இதுங்க அதிகமாக சேர்த்துக்கலாம், பச்சை மிளகா போட்டுக்கலாம். இது குழந்தைங்களுக்கு லஞ்சு பாக்ஸ் கட்டி கொடுத்தா நல்லாயிருக்கும். அதில் புதினா, மல்லி, கருவேப்பிலை இதையும் போட்டுட்டு நல்லா சுருளை கிண்டிட்டு இப்போ நம்ம வந்து ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கோம், முக்கால் டம்ளர் பருப்பு எடுத்திருக்கோம். அதுக்கு எந்த டம்ளரில் எடுத்தோமோ அதே டம்ளரில் ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா கொதிக்கும் போது ஏற்கனவே சுத்தம் பண்ணி வச்சுருக்க அந்த அரிசி பருப்பையும் ரெண்டையும் சேர்த்துடணும். சேர்த்து குக்கர் மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு அந்த விசில் அந்த தம் அடங்குற வரைக்கும் கொஞ்ச நேரம் அப்படியே வச்சுருக்கணும். வச்சுட்டு எடுத்திங்கன்னா சோறு வந்து கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு, தண்ணி எல்லாமே கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக புளி தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் புளி அதுக்கு தேவை, ஏன்னா சாம்பார் சாதங்கிறதுனால சாம்பாருக்கு புளி ஊற்றோம்னா அது மாதிரி கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து புளி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் ஒரு தாளிப்பு போடணும். அது என்னென்னு முதல் பார்ப்போம். சோறு வெந்துருச்சு, கரெக்டான பக்குவத்தில் இருக்கும். ரெண்டு விசில் விட்டாவே நல்லா பக்குவமாக தான் இருக்கும். ஆனால் அந்த தம்மில் விடணும், விசில் எடுக்கக்கூடாது. அந்த விசில் அடங்குற வரைக்கும் வச்சுருக்கணும். அப்போ தான் வந்து சோறு நல்லா குழைய இருக்கும். இப்போ அந்த புளி தண்ணியும் சேர்த்து கிண்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம வானல் வச்சு தாளித்து அதில் போடுவோம். அதுக்கு தாளிக்கிறதுக்கு என்ன பண்ணுறோன்னு பார்ப்போம். புளியை ஊற்றி நல்லா கிண்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு வானல் வச்சு அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்து அதில் வந்து கடுகு, உளுந்து சேர்க்கணும். அப்புறம் கொஞ்சம் ஜீரகம், வெந்தயம், ஒரு வரமிளகாய் பிச்சு போட்டு தாளித்து போட்டுடணும். தாளித்து அதுக்கப்புறம் கொஞ்சம் பெருங்காயத்தையும் சேர்த்து, இது குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுனால கண்டிப்பாக பெருங்காயம் சேர்க்கணும். ஏன்னா பருப்பு கொஞ்சம் செரிக்கிறதுக்கு லேட் ஆகும். அதுக்காக பெருங்காயம் கண்டிப்பாக சேர்க்கணும். ஜீரகம், பூண்டு, பெருங்காயம் இதெல்லாம் வந்து செரிமானத்துக்குள்ள அது எல்லாமே சேர்த்து தான் கொடுக்கணும்.
அதெல்லாம் தாளித்து போட்டு, ஏற்கனவே கருவேப்பிலெல்லாம் அதில் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப கருவேப்பிலை வேண்டாம், ஏன்னா அதிலே நிறையா இருக்கும். குழந்தைங்களுக்கு கட்டும் போது இந்த கருவேப்பிலையெல்லாம் எடுத்துகிட்டே கட்டலாம் லஞ்ச் கட்டையில். ஏன்னா அதுங்க எடுத்து சாப்பிட்ற ச இதாக கஷ்டமாக இருக்கும். கருவேப்பிலையெல்லாம் எடுத்து கொடுக்கலாம். இதை வந்து தாளித்து நம்ம அப்படியே போட்டுட்டா அதில் கொஞ்சம் பெருங்காயத்தையும் போட்டு நல்லா சுருள கிண்டி எடுத்துட்டோம்னா சாம்பார் சாதம் ரெடி ஆயிரும். நல்லா இலகலாகவே இருக்கும். அது நம்ம கொஞ்சம் வச்சு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் லேட்டாக ஆகிட்டா இறுகிடாமல் கரெக்டாக இருக்கும். நல்லா மதியம் பிள்ளைங்க சாப்பிட்ற வரைக்கும் கொஞ்சம் இலகலாக இருக்கும், ரொம்ப இறுகி போயிடாமல் நல்லாயிருக்கும். இந்த இந்த பக்குவத்துக்கு இருந்தால் தான் ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சிங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் இலகலான சாப்பாடு கிடைக்கும். அதில் ஒரு ஸ்பூன் நெய் போட்டு நல்லா கிண்டி எடுத்துடணும். கிண்டி எடுத்துட்டோம்னா சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.